آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. சங்கையான மதகுருமார்களே மற்றும் அரசாங்க அதிபர் மற்றும் மேலதிகாரிகள், துணை அதிபர் அத்தனை பேர் மற்றும் வந்திருக்கின்ற அத்தனை சகோதரர்களை விழித்தவராக, உண்மையிலேயே நம்முடைய நாடு நீண்ட காலத்துக்கு பின்னால் ஒரு சந்தோஷத்தால் சமாதான பெருமூச்சை விட்டிருந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு இடி விழுந்ததை போன்று ஒரு பயங்கரமான ஒரு சோதனை நம்மை வந்தடைந்ததையிட்டு உண்மையிலேயே நானும் என் சார்ந்த சமூகம் கவலைப்படுகிறோம். எந்த அளவுக்கு என்றால் அதை சொல்லியாக வேண்டும், வீடுகளில் கூட குழந்தைகள், பெண்கள் அத்தனை பேர்களும் அந்த நிகழ்வை வன்மையாக கண்டிக்கிறார்கள். அந்த படங்களை பார்த்து கண்ணீர் விடுகின்ற ஒரு நிலை இன்று நம் நாட்டில் உருவாகி இருக்கிறது. எங்களோட சுவாமி வான்சி சொன்னதை போன்று உலகத்தில் ஒரு நாளையில் இப்படியான ஒரு நிகழ்வு, ஒரு உயிராபத்து நடந்தது முதல் கட்டமாக எண்ணுகின்றோம். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு நிகழ்வு. எங்களோட ஃபாதர் சொன்னதை போல ஒரு பள்ளி என்கிறது இறை வணக்க ஸ்தலங்கள் என்று சொல்றது மக்கள் அச்சமுற்று போய் அங்கே அச்சம் இல்லாமல் போய் வணங்குற ஒரு இடம். அந்த இடத்தில் இப்படி ஒரு மிருகத்தனமான ஒரு செயல் செய்கிறது என்பதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்களும் எங்களோட வவுனியா வாழ்கின்ற வர்த்தகர்கள், முஸ்லீம் வர்த்தகர்கள், ஜம்மியத்துல் உலமா இன்னும் மற்றவர்கள் அத்தனை பேர்களும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதே போன்று நாங்கள் அரசாங்கத்துக்கும் எங்களுடைய ஜெமியா மூலமாக எங்களுடைய துறைசாரர்கள் அத்தனை பேர்களும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். இது போன்ற நிகழ்வுக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருக்கிறார்களோ இவர்களை நாங்கள் காட்டித் தருவதாகவும் இனம் காட்டுவதாகவும் நாங்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். உண்மையிலேயே பரிசுத்த குர்ஆனில் அல்லாஹ் தஆலா அழகாக சொல்லி காட்டுகின்றான், மன் கதல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் ஃபகஅன்னமா கதல அன்-நாஸ ஜமீஆ. யார் எந்த உத்தரவா எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் ஒரு ஒரு ஆத்மாவை கொலை செய்கின்றாரோ முழு உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரையும் கொலை செய்த குற்றம் அவருக்கு இருக்கிறது. இதே போன்று யார் ஒருவரை உயிர் வாழ வைக்கிறாரோ, இப்ப பாதிக்கப்பட்ட அந்த நிகழ்வில் பாதிக்கப்பட்ட மக்கள் அநேகமானவர்கள் இருக்கிறார்கள். உயிரை உயிர் போகின்ற தருவாயில் கூட சிலர் இருக்கிறார். அவர்களுக்காக வேண்டி இரத்த தானங்கள் செய்து அதை முன்வந்த அந்த உயிரை பாதுகாக்கின்ற நிகழ்வில் யார் ஈடுபடுகின்றார்களோ இவர்கள் ஒமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. குர்ஆன் சொல்கிறது, அவர் யார் உயிர் கொடுக்கின்றார்களோ காப்பாற்றுகின்றார்களோ முழு உலகத்தில் உள்ள உயிர்களையும் காப்பாற்றிய நன்மைகளை ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறார். அந்த அடிப்படையில் எங்களுடைய மார்க்கம் மாஷா அல்லாஹ், நானும் ஒரு மத குரு என்ற அடிப்படையில் மக்களை வழிநடத்துகின்றேன் என்ற அடிப்படையில் எங்களுடைய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் நாங்கள் இது போன்ற செயல்களில் யாரும் ஈடுபட வேண்டாம். நாட்டுக்கு விசுவாசம் உள்ளவர்களாக, நாட்டை பாதுகாக்கக்கூடியவர்களாக ப்ரொஃபட் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாட்டை, தான் பிறந்த பூமியை நேசித்திருக்கிறார்கள். அதுக்கு ஏற்படுகின்ற விளைவுகளை அவர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். அதுக்கு எதிராக ஈடுபடுகின்றவர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நாங்களும் இந்த இந்த நிகழ்வு அது யாராக இருந்தாலும் சரி, எந்த தரப்பினர் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, சுய அற்ப லாபத்துக்காக வேண்டி பிறந்த நாட்டிலே பயங்கரமான ஒரு கொடூரமான ஒரு செயலை ஆற்றுவதற்கு முனைந்தது இருக்கிறது. இது யாராலும் மன்னிக்க முடியாத ஒரு செயல். அதிலே நாங்கள் வன்மையாக கண்டிருக்கிறோம். உண்மையிலே எப்படி நான் சொல்லுகிறேன், என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய உடன் பிறந்தவர்கள் அல்லது எனக்கு பிறந்தவர்கள் வஃபாத்தாகினால், மரணித்தால், காயமுற்றால் எப்படி கவலை இருக்குமோ அதே போன்று உண்மையிலே நானும் கவலை அடைகிறேன். அந்த மரணித்தவர்களை, அந்த சுகமுற்ற சுகயினமுற்றும் இருக்குகின்ற மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்றவர்களை விட்டு நாம் உண்மையிலேயே கவலை அடைகிறோம். சாப்பிடுவதற்கோ குடிப்பதற்கோ சந்தோஷமாக மனிதர்களுடைய சிரித்து கதைப்பதற்கோ உண்மையிலே எந்த ஒரு உள்ளத்தில் எந்த இடமும் இல்லை. அன்புக்குரியவர்களே.
அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.